حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فيا أيها الناس، أوصيكم وإياي أولا بتقوى الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. صدق الله العلي العظيم. قال سيد الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: النساء شقائق الرجال. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன்.
ஆரம்பமாக அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தின் மீது விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் அடுத்து அவர்கள் வீசுகிற ஏவுகணை பெண்ணடிமை. இஸ்லாத்திலே பெண்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இஸ்லாத்தை போல வேறு எங்கும் பெண்களுக்கு தனித்துவம், முக்கியத்துவம், மகத்துவம் வழங்கப்படவில்லை. வாழ்வியல் சார்ந்த எல்லா உரிமைகளையும் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கிறது. அவர்களுக்கு வழங்க வேண்டிய கௌரவத்தையும் மதிப்பையும் மரியாதையும் தனி அந்தஸ்தையும் இஸ்லாம் அவர்களுக்கு நிறைவாகவே கொடுத்திருக்கிறது. சமீபத்தில் மும்பை ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வெளியானது. ஒரு பெண்மணி தன் தாயாருக்கு உடல் நலமில்லை, அதனால் தாயாருடைய பெயரிலே இருக்கக்கூடிய ரேஷன் கடையினுடைய அரசின் உரிமை தன் பெயருக்கு மாற்ற வேண்டும் என்று சிவில் சப்ளை கார்பரேஷன் அமைச்சரத்தில் கோரிக்கை மனு ஒன்று வைத்தார். ஆனால் அந்த அமைச்சகம் அந்த பெண்ணினுடைய மனுவை நிராகரித்து விட்டது. இந்திய அரசியல் சட்டப்படி ஒரு பெண் திருமணமாகி கணவருடைய வீட்டுக்கு சென்று விட்டால் அதற்கு பிறகு பெற்றோர்களின் வாரிசாக அந்த பெண்மணி கருதப்பட மாட்டாள். எனவே தாயாருடைய அந்த உரிமை திருமணமான பிறகு உங்களுக்கு வழங்க முடியாது என்று நிராகரித்து விட்டது. அதை எதிர்த்து அந்த பெண்மணி மும்பை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்த பொழுது அவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அதாவது பாலின பாரபட்சம் என்பது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. எனவே இந்த சாசனத்தினுடைய விதிக்கு எதிராக அரசியல் சட்டம், அதாவது அந்த அமைச்சகத்தினுடைய தீர்ப்பு செல்லாது. ஆகவே ஒரு பெண்மணி கல்யாணத்திற்கு பிறகும் பெற்றோர்களின் வாரிசாகவே கருதப்படுவாள். எனவே அவளுக்கு அந்த உரிமம் கிடைக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொன்னது. நீங்கள் சிந்தித்து பார்த்தால் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பை சமீபத்தில் ஒரு ஹைகோர்ட் வழங்கியிருக்கிறது என்று நமக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கலாம். ஆனால் இது மாதிரியான ஒரு உரிமையையும் தீர்ப்பையும் அந்த அவர்களுக்கு சட்டத்தினுடைய பாதுகாப்பையும் இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே வழங்கிவிட்டது. ஒரு பெண்மணி கல்யாணம் ஆவதற்கு முன்பும் கல்யாணம் ஆனதற்கு பின்பும் என்றும் அவள் பெற்றோர்களின் வாரிசுகள் தான் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான நிலை. யுசீக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹவ்வில் உன்சையைன். பெண்களுக்குண்டான வாரிசுரிமை சட்டம் தெளிவாக திருக்குர்ஆனிலே வரையப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு தந்தையிடமிருந்தும் தாயிடமிருந்தும் சகோதரனிடமிருந்தும் சகோதரியிடமிருந்தும் வராசத்து வாரிசு சொத்துல பங்கு கிடைக்கும். அந்த பெண்மணி கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் சரி, கல்யாணமான பெண்ணாக இருந்தாலும் சரி என்று விரிவாக தெளிவாக சட்டம் சொல்கிறது. அதே மாதிரி வசியத்து, அதாவது இஸ்லாமிய வசியத் உயில் சாசனம் இந்த கருத்தை மேலும் வலியுறுத்துகிறது. ஒரு மனிதன் இப்படி உயில் எழுதி வைத்தான், எனது சொத்து எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் என்று எழுதி வைத்தால் இந்த உயில் யாருக்கெல்லாம் செல்லும் என்றால் அவனுடைய நேரடியான பிள்ளைகளுக்கும் செல்லும், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் செல்லும் என்றால் ஆண் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் செல்லும், பெண் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் செல்லும் என்று சட்டம் விரிவாக சொல்கிறது. அதே மாதிரி ஒருவன் இப்படி எழுதினான், என்னுடைய சொத்து என் சொந்தக்காரர்களுக்கு என்று பொதுவாக எழுதினால் அந்த சொந்தக்காரர்களை ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும், ஆண் வாரிசுகள் மட்டுமல்ல பெண் வாரிசுகளும் சேருவார்கள், அவர்களுக்கும் சொத்திலே பங்கு கிடைக்கும் என்று இஸ்லாமிய ஃபிக்ஹ் சட்டம் தெளிவாக சொல்கிற ஒரு உண்மை என்னவென்றால், ஒரு பெண்மணி எல்லா நிலைகளிலும் அவர் கல்யாணமாகி குடும்பத்தோடு கணவனுடைய குடும்பத்தோடு ஐக்கியமாகி விட்டாலும் கூட பெற்றோருடைய வாரிசாகத்தான் கருதப்படுவாள் என்பதை மிக தெளிவாக என்றோ சொல்லிவிட்டது. இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? உலகத்துல நமக்கு வாரிசு என்று சொல்வதற்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்றுதான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். சமீபத்தில் ஒரு புது கவிதை ஒருவன் பாடினான், காதலிக்க பெண் வேண்டுமாம், கல்யாணம் செய்வதற்கும் பெண் வேண்டுமாம், கருவிலே கருவை சுமக்கவும் பெண் வேண்டுமாம், வாரிசுக்கு மட்டும் ஆண் வேண்டுமாம், என்ன நியாயம் என்று அவன் அதனை கேட்டிருந்தான். சிந்திக்க தூண்டுகிற அந்த கவிதையில வாரிசு என்பது ஆண்களுக்கு தான் என்று நாம் பார்க்கிறோம். நடைமுறையும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய நாகரிகம் என்ன தெரியுமா? ஆண்கள் மட்டுமல்ல வாரிசு, பெண்களும் வாரிசாகத்தான் கருதப்படுவார்கள் என்று ஒரு அற்புதமான ஒரு தீர்வை நமக்கு சொல்லித் தருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுகளாக போற்றப்படக்கூடிய சாதாத்துமார்கள் யார்? சையதுனா ஹசன், சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சந்ததிகளைத்தான். இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் அவர்கள் யார்? பெருமானாருடைய பெண் வாரிசான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பிள்ளைகள். அப்படி என்றால் பெருமானாருடைய வாரிசுகளாக இன்றும் கருதப்படுவது, கியாமத் வரைக்கும் கருதப்படுவது யாரை? பெண் வாரிசுகளைத்தான் என்றால் பெண் வாரிசுகளும் வாரிசுகள் தான் என்பதை சத்தமில்லாமல் அன்றே இஸ்லாம் ஓங்கி ஒலித்து விட்டது. ஒரு சுவையான விவாதம் ஒன்று நடந்தது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய சபையில யஹ்யா இப்னு முஅம்மர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீற்றிருந்தார்கள். அப்பொழுது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பேசத் தொடங்கினான். சபையிலே ஹசன் அவர்களை பற்றி பேச்சு வந்தது. ஹஜ்ஜாஜ் சொன்னான், ஹசன் அவர்கள் பெருமானாருடைய வாரிசாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னான். ஏனென்றால் ஆண் வாரிசுகளைத்தானே வாரிசு என்று நாம் உலகத்திலே நடைமுறை இருக்கிறது. ஹசன் ஆண் வாரிசு அல்ல, பெண் வாரிசு. எனவே ஹசனை பெருமானாருடைய வாரிசாக அங்கீகரிக்க முடியாது என்று ஹஜ்ஜாஜ் கொக்கரித்தான். ஆனால் கொஞ்ச நேரம் நிசப்தம் நிலவியது. அதற்கு பிறகு அங்கிருந்து ஒரு குரல் எழுந்தது, தவறு சொல்கிறாய், தவறாக சொல்கிறாய் என்று ஒரு குரல் இருந்தது. சபையே நிசப்தமாக இருக்கிற பொழுது, அதுவும் ஹஜ்ஜாஜை எதிர்த்து குரல் கொடுத்தால் குரல் வளை கொல்லப்படுகிற ஒரு கொடியவன் ஹஜ்ஜாஜுடைய சபையில ஹஜ்ஜாஜுக்கு எதிராக குரல் கொடுப்பது யார் என்று அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்த்தால் அங்கே யஹ்யா இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தியத்தை எங்கே இருந்தாலும், அது கசப்பாக இருந்தாலும், யாருடைய சபையில் இருந்தாலும் சத்தியத்தை எடுத்துச் சொல்கிற துணிச்சல் பெற்றிருந்த அந்த உஸ்தாத், அந்த இமாம் பெருந்தகை அவர்கள் பளிச்சென்று ஒளி வீசிக் கொண்டிருந்தார்கள். ஹஜ்ஜாஜுக்கு கோபம் வந்தது. என்ன சொல்கின்றீர்? ஹசன் பெருமானாருடைய வாரிசு என்று எப்படி சொல்கின்றீர்கள்? ஹசன் பெருமானாருடைய வாரிசாக ஒரு காலம் ஆக முடியாது. நீங்கள் இப்பொழுது எனக்கு எதிராக போர் தொடுத்திருக்கின்றீர்கள். இந்த சபையில ஹசன் அவர்கள் பெருமானாருடைய வாரிசுதான் என்பதை திருக்குர்ஆனிலிருந்து நீங்கள் ஆதாரம் காட்ட வேண்டும். அப்படி ஆதாரம் காட்டவில்லை என்றால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியும் தானே என்று கோபத்திலே கொக்கரித்தார். அந்த யஹ்யா இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் கூட தயங்காமல், கொஞ்சம் கூட அசராமல் உடனே திருக்குர்ஆனுடைய 6வது அத்தியாயத்தினுடைய வசனங்களை ஓத ஆரம்பித்தார்கள். வமின் துர்ரியத்திஹி தாவூத வ சுலைமான வ அய்யூப வ யூசுஃப வ மூசா வ ஹாரூன் வ கதாலிக நஜ்ஸில் முஹ்ஸினீன் வ ஸகரியா வ யஹ்யா வ ஈசா வ இல்யாஸ் என்ற ஆயத்தை ஓதி காண்பித்து சொன்னார்கள். அல்லாஹ் இந்த வசனத்திலே நூஹ் நபியினுடைய வாரிசுகளை பட்டியலிடுகிறான். நூஹ் நபியுடைய சந்ததிகள் யார் என்று அல்லாஹ் அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டு வருகிறான். தாவூது நபி, சுலைமான் நபி, அய்யூப் நபி என்று வரிசையாக சொல்லி வருகிற பொழுது நூஹ் நபியினுடைய வாரிசுகளுடைய பட்டியலிலே ஈசா நபியையும் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஈசா நபி யார்? தந்தை இல்லை. எனவே நூஹ் நபியினுடைய சந்ததியில அவர்கள் பெண் வாரிசு தானே, மரியமுடைய மகன் தானே யஹ்யா. பெண் வாரிசாக இருக்கிற ஈசா நபியை நூஹ் நபியுடைய சந்ததியாக, நூஹ் நபியுடைய வாரிசாக அல்லாஹ் சொல்கிற பொழுது ஏன் ஹசன் அவர்கள் பெருமானாருடைய வாரிசாக ஆக முடியாது என்று எடுத்து வைத்த பொழுது குர்ஆனை இப்படி ஒரு வசனத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. ஹஜ்ஜாஜ் குர்ஆனை அறியாதவன் அல்ல. திருக்குர்ஆனுக்கு இன்று நீங்களும் நானும் பார்த்து படித்து ஓதுவதற்கு இலகுவாக சேர் சவர் போட்டவனே அவன்தான். திருக்குர்ஆனுடைய அறிவாற்றல் உள்ளவன் தான். ஆனாலும் கூட இப்படி ஒரு ஆயத்தையும் வசனத்தையும் அதற்கு இப்படி வித்தியாசமான ஒரு ஆய்வையும் எதிர்பார்க்காமல் தலை குனிந்தான் என்று வரலாறு சொல்கிறது. அப்படி என்றால் பெண் வாரிசும் வாரிசுதான் என்பதை திருக்குர்ஆன் உறுதி செய்கிறது. ஒரு சந்தர்ப்பத்திலே அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தர்க்கம் செய்தார்கள். அதாவது விவாதத்தில் ஈடுபட்டார்கள். யார் சிறந்தவர்கள் என்று விவாதம் வந்தது. ஃபாத்திமா நாயகி சொன்னார்கள், நான் தான் சிறந்தவன் என்று சொன்னார்கள். ஆயிஷா அம்மையார் சொன்னாங்க, நான் தான் சிறந்தவன் சொன்னாங்க. ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க, நாளை கியாமத்து நாளையில மஹ்ஷர் மைதானத்துல உலகமெல்லாம் ஒன்று கூடி இருக்கிற பொழுது என்னையும் கூப்பிடுவார்கள், உங்களையும் கூப்பிடுவார்கள். என்னை கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? ஃபாத்திமா பின்து முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா என்று கூப்பிடுவாங்க. ஆனா உங்களை கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? ஆயிஷா பின்த் அபீ பக்கர், அபூபக்கருடைய மகள் ஆயிஷா என்றுதானே கூப்பிடுவார்கள். எனவே உலகமெல்லாம் கூடியிருக்கிற பொழுது என் பெயர் பெருமானாருடைய பெயரோடு சேர்த்து கூறப்படுகிற அந்த பெருமை சிறப்பு எனக்குத்தானே கிடைக்கிறது என்று அன்னை ஃபாத்திமா சொன்ன பொழுது சற்று சிரித்து விட்டு அன்னை ஆயிஷா கேட்டார்களாம், திரும்ப கேட்டார்கள், அடுத்து என்ன நடக்கும்? பேரை சொல்ல கூப்பிட்ட பிறகு அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்? விசாரணை தொடங்கும். விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வரும். தீர்ப்புக்கு பிறகு சொர்க்கத்திற்கு போவோம். சொர்க்கத்துக்கு போகும்பொழுது நான் யார் கூட போவேன், நீங்க யார் கூட போவீங்கன்னு கேட்டாங்க. நான் பெருமானாருடைய கைப்பிடித்து பெருமானாரோடு செல்வேன், நீங்கள் ஹஸரத் அலி இப்னு அபி தாலிபுடைய கைப்பிடித்து அவர்களோடு தானே செல்ல முடியும். நான் பெருமானாரோடு அவர்களுக்கே உரிய உயர்ந்த சொர்க்கத்திலே தங்குவேன், வசிப்பேன். நீங்கள் அலியாரோடு சென்று அவர்களுக்குரிய அந்த இடத்திலே தானே தங்க முடியும். உதுகுலு அல் ஜன்னத அன்தும் அஸ்வாஜுக்கும் துஹபரூன் என்று அந்த குர்ஆனுடைய வசனத்தையும் ஓதி காண்பித்து அவர்கள் சொன்ன பொழுது இங்கே நாம் சிந்திப்பதற்கு நிறைய விஷயங்களை அவர்கள் கோடிட்டு காண்பித்திருக்கிறார்கள். இது மாதிரியான விவாதங்கள் அங்கு நிறைய நடந்திருக்கிறது. வெளிப்படையாக பார்த்தால் ஏதோ சொந்தத்துல, அதாவது தங்களுக்குள்ள சண்டை பிடிப்பதை போல தெரிந்தாலும் கூட அதிலே சட்டங்களை நிர்ணயிக்கக்கூடிய விவாதத்தினுடைய முடிவுகள் அமைந்திருக்கிறது. இப்படித்தான் ஒரு சமயம் ஃபாத்திமா அவர்களும் ஆயிஷா அவர்களும் பேசிக் கொண்டிருப்பார்கள். வயசு ரெண்டு பேரும் ஒத்தவங்க. ஆனா பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ஆயிஷாங்க என்னைக்குமே நான் ஒரு குமரி பொண்ணு, உங்க அம்மா கதீஜா கிழவி அப்படிங்கிறத கூட்டிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன இருந்தாலும் பாத்திமா நாயகி தாயாரை கிழவின்னு சொல்றது உண்மையாக இருந்தாலும் கூட அது அவர்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று முறையிட்டாங்க, யார சொல்றதா பேசும்பொழுதெல்லாம் கிழவி கிழவின்னு சொல்றாங்க உமாவை அப்படின்னு. பெருமானார் ஸல்லல்லாஹு சங்கடமாக தான் இருந்தது. உடனே சொன்னாங்க, இனி ஒரு முறை அன்னை ஆயிஷா உன்னிடத்துல கதீஜா கிழவி என்று சொன்னா நீ இப்படி பதில் சொல்லு. என்ன பதில் சொல்லுன்னா, எங்க அம்மா கிழவிதான், ஆனா ஒரு குமரனை கல்யாணம் பண்ணாங்க, நீங்க குமரியா இருந்தும் கூட ஒரு கிழவனை தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுன்னு சொன்னாங்க. ஹதீஜாவை கல்யாணம் பண்ணும்பொழுது பெருமானாருக்கு வயசு 25, ஆயிஷாவை கல்யாணம் பண்ணும்பொழுது 53. அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி கொடுத்த பிறகு அதற்கு பிறகு கப்சி, அதுக்கு பிறகு பேச்சு நின்று போனது என்று வரலாறு சொல்கிறது. ஆனால் இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலேயே அதாவது பெண் வாரிசு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். மட்டுமல்ல, இந்த உலகத்திலே ஒரு பெண் கல்யாணமாகி சென்று விட்டால் அதற்கு பிறகு அந்த பெண் எப்படி கூப்பிடப்படுகிறாள், எப்படி அழைக்கப்படுகிறாள் என்றால், அந்த பெண்ணை கணவனோடு சேர்த்து எழுதப்படுகிறார், அந்த பெண்ணை கணவனோடு சேர்த்து அழைக்கப்படுகிறார். அதாவது மேடம் ஆனம் என்று சொல்கிறோம், அல்லது மேடம் சோன்சோ என்று சொல்கிறோம். இப்படி புருஷனுடைய பெயரை சொல்லித்தான் திருமதி என்ற பெயரோடு என்ற எழுத்தோடு அந்த கணவனுடைய பெயரை சேர்த்து சொல்கிற ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்துல பெண்களுக்குண்டான உரிமை, அவள் குடும்பத்தில் இருக்கிற உரிமை, அவருடைய பாரம்பரியத்தினுடைய பெருமை, அவருடைய தனித்துவம், கல்யாணம் ஆனாலும் கூட அது பறிக்கப்பட்டு விடாது என்பதைத்தான் பெருமானாருடைய காலத்திலிருந்து இன்று வரை நாம் அதை விளங்கிக் கொள்ள முடிகிறது. பெருமானாருடைய மனைவிமார்கள் அவர்களை விட கண்ணியமானவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவங்க கதீஜா, அதாவது கதீஜாவை குறிப்பிடும் பொழுது மேடம் முகமது என்று குறிப்பிடப்படுவதில்லை. ஆயிஷா நாயகியை குறிப்பிடும் பொழுது அதாவது மேடம் திருமதி முகமது என்று கூட கூறப்படுவதில்லை. பெருமானாரோடு இணைத்து சொல்வதை விட என்ன பெருமை வேண்டும்? ஆனாலும் கூட அவர்கள் கல்யாணம் ஆன பிறகும் கூட அவருடைய தனித்துவத்தை இழந்துவிட மாட்டார்கள் என்பதை காட்டுகிற விதத்தில் இன்றும் கூட Aisha bint Abi Bakr, Hafsa bint Umar, Khadija bint Khuwaylid என்றுதான் அழைக்கிறோம் என்று சொன்னால், ஒரு பெண்மணி என்றுக்கும் அவருடைய பெற்றோருடைய தொடர்பு அறுந்து விடாது. இன்னும் சொல்ல போனால் திருமண உறவு மரணத்தோடு நின்று விடுகிறது. ஆனால் பெற்றோருடைய உறவு என்பது மரணத்திற்கு பிறகும் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் கூட தொடர்கிறது என்பதைத்தான் அங்கும் கூட அழைக்கப்படுவது. எப்படி அழைக்கப்படுகிறது என்று சொன்னால் ஆயிஷா பின் அபீபக்கர் என்றுதான் அழைக்கப்படுகிறது என்ற உண்மையை இங்கு நாம் உணர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு பெண்ணினுடைய தனித்துவம், ஒரு பெண்ணினுடைய முக்கியத்துவம், அவருடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியம் எல்லாம் எல்லா நிலைகளிலும் பாதுகாக்கப்படுகிறது, அவளுக்கு எல்லா வகையான உரிமைகளும் வழங்கப்படுகிறது என்பதைத்தான் இது மாதிரியான செய்திகளும் வரலாறுகளும் ஆதாரங்களும் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, அத்தகைய பெண்களுக்கு இஸ்லாம் வழங்கிய பெருமைகளை நாமும் விளங்கி நாம் பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கடமையும் கடப்பாடும் இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் சத்திய இஸ்லாத்தை சரியாக விளங்கிக் கொள்ளவும் சரியாக அதை எடுத்துச் சொல்லவும் எடுத்துச் செல்லவும் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமுன் மலிகுன் கரீமுன் பர்ருர் ரஊஃபுர் ரஹீம் ரப்புல் ஹலீம். الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه وعلى سيدنا أمير المؤمنين سيدنا أبي بكر الصديق رضي الله عنه، وعلى أمير المؤمنين سيدنا عمر بن الخطاب رضي الله عنه، وعلى أمير المؤمنين سيدنا عثمان بن عفان رضي الله عنه، وعلى أمير المؤمنين سيدنا علي بن أبي طالب رضي الله عنه، وعلى ولدي سيدا شباب أهل الجنة الحسن والحسين رضي الله عنهما، وعلى أمهما فاطمة الزهراء رضي الله عنها، وعلى عمي النبي صلى الله عليه وسلم سيدنا حمزة وسيدنا العباس رضي الله عنهما، وعلى بقية الصحابة والتابعين رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين، والتابعين لهم بإحسان إلى يوم الدين، وعلينا معهم برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات في برك وبحرك أجمعين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وانصرنا على القوم الكافرين. اللهم أجرنا من النار يا مجير يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله.